ஓம் விநாயகா போற்றி. இப்பதிவில் கடன் பற்றிய முழு விவரங்களை பார்ப்போம். கடன் என்பது ஒரு மனிதனுக்கு அதிகமான ஆசைகளாலும் சுப காரியங்களை தேவைப்படும் நேரத்தில் ஒரு அவசர காரியத்திற்காகவும் கடன்கள் பட வேண்டி இருக்கும். பொதுவாக கடன் என்றாலே மனிதனுக்கு ஒரு பயம் இருந்துவிடும். மனிதனுக்கு கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால்தான் கடனால் அனுகூலம் பெற முடியும், ஆதாயங்களும் பெற முடியும். இல்லை என்றால் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பதை போல் கடனை ஒரு வேதனைக்குரிய கருத்தாகவே எல்லா நூல்களும் கூறக்கூடிகிறார்கள். அந்த வகையில் கடன் என்பது மனிதனுக்கு எவ்வாறு ஏற்படுகிறது, எப்போது நிவர்த்தியாகும், அதை எப்போது அவன் மனிதன் நிம்மதியாக வாழ முடியும் என்பதை ஜாதக அமைப்புகள் ரீதியாக நாம் ஆராய்ந்தோம் என்றால் பற்பல உண்மைகளை அறியலாம். பொதுவாக ஒரு ஜாதகர் எதை செய்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் அமைப்புக்கு லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும் என்பது அடிப்படை ஜோதிட விதியாகும். லக்னம் லக்னாதிபதியின் அமைப்புக்கு ஏற்பதான் அவனுடைய வாழ்க்கை தரம் அமையும். அதே போல் அடுத்த உதவி ஸ்தானங்களாக 5, 9ஆம் இடங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்னும் அதிர்ஷ்டஸ்தானங்கள் வலுப்பெற்று அமைந்திருப்பது மிகச் சிறப்பான அவன் வாழ்க்கை தரத்தை அமைத்துக் கொடுக்கும் அடிப்படை அமைப்பாகும். மேலும் 4 தூண்கள் போன்று செயல்படக்கூடிய கேந்திரங்களும் அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும். அசுபஸ்தானங்களாக 6, 8, 12ஆம் இடங்கள் வலு குறைந்து இருக்க வேண்டும் அல்லது சுப நிலையில் இருக்க வேண்டும். இதுதான் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்க்கை தரம், மேன்மையான வாழ்க்கை தரம் அமைவதற்கு அடிப்படை விதியாகும். கடன்களை பற்றி எடுக்கும்போது 6ஆம் இடம் என்னும் ஸ்தானம் கடனை பற்றி குறிப்பிடும் இடமாகும். 6ஆம் இடம் 6ஆம் அதிபதி லக்னாதிபதியை விட வலுப்பெற்று அமைந்துவிட்டால் கடன்கள் ஏற்படும். அதிலும் 6ஆம் இடமும் 6ஆம் அதிபதியும் பாவக்கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது தொடர்புகளுடன் வலுவிழந்த நிலையில் இருந்துவிட்டால் கடன்களால் அவதிப்படுபவர்களாக அலைவார்கள். அல்லது கடன்கள் மூலம் அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பு இந்த 6ஆம் இடமும் 6ஆம் அதிபதியும் லக்னாதிபதியை விட வலு குறைந்து சுப கிரகங்களின் தொடர்போடு இருக்கும்போது அவர்களுக்கு கடன்களால் அனுகூலமும் கடன்களால் ஆதாயங்களும் கடன் வாங்கி முதலீடு செய்து லாபங்களை பெறும் அமைப்பும் அவர்கள் பெற்றுவிடுகிறார்கள். மானிய கடன்களாக கிடைத்துவிடும் அவர்களுக்கு. அதே போல் தள்ளுபடி கடன்கள் அதிர்ஷ்ட அமைப்புகள் அரசுகள் அறிவிக்கும் தள்ளுபடி கடன்களிலும் சிலர் அந்த அதிர்ஷ்டஸ்தானங்களில் அதிபதிகளின் தொடர்புகள் ஏற்படும் போது அந்த வகை கடன்களும் அவர்களுக்கு அமைந்து விடுகிறது. எனவே கடன்கள் வாங்குவதும் மனிதனுக்கு மிகவும் தவிர்க்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. நாட்டிற்கே கடன் பட்டுத்தான் நாட்டில் பல திட்டங்களை அறிவிக்கிறார்கள். ஆனாலும் கடனை நிவர்த்தி செய்ய முடியுமா, கடனை அடைக்க முடியுமா என்பதுதான் அடிப்படை நமக்கு நல்ல அமைப்பாகும். நம்ம ஜாதகம் அந்த அளவுக்கு வலுப்பெற்றிருந்தால்தான் அந்த கடனை அடைக்க முடியும். எனவே தான் லக்னம் லக்னாதிபதியின் வலு மிக முக்கியம் என்று கூறினார். சரி, இந்த வலுவிலிருந்து எப்போது கடன் அடையும், கடன்கள் எப்போது அடையும் என்றால் நமக்கு முன்பே கூறியுள்ள யோகமான தசா புத்திகள் நடக்கும்போது நமக்கு கடன்கள் கட்டுக்குள் அடைக்கப்படும். தசா புத்திகள் என்றால் 5 9ஆம் அதிபதிகள், லக்னாதிபதி திசை நல்ல வலுவாக இருக்க வேண்டும், சுப நிலையில் இருக்க வேண்டும். அதிபதியும் ஸ்தானமும் எப்பவுமே அதிபதி ஸ்தானமும் வலுவுடன் இருந்தால்தான் ஒரு பலன்கள் முழுமையாக கிடைக்கப்படும். அந்த வகையில் 1, 5, 9ஆம் அதிபதிகள் வலுப்பெற்று அவர்களின் திசைகள் நடக்கும்போது கடன்கள் நிவர்த்தியாகும். அடுத்ததாக செல்வஸ்தானம், செல்வ வளம் உழைக்கும் தனஸ்தானங்கள் 2 ஏற்கனவே 9ஆம் இடத்தை பார்த்து விட்டோம். 2, 9, 11 மகாதன யோகம் தரும் ஸ்தானங்களாகும். 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் தன லாபஸ்தானங்களாகும். இந்த இடங்களும் வலுப்பெற்று திசை புத்தி நடக்கும்போது நிச்சயமாக கடன் அடைபடும். கூடுதலாக 11ஆம் இடத்திற்கு கடன்களை அடைக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர் 6க்கு 6ஆம் இடமான பாவத் பாவக ரீதியில் அந்த கடனை அடைக்கும் முழு வலிமையை 11ஆம் அதிபதியும் 11ஆம் இடமும் மிக முக்கியத்துவம் முதன்மை அமைப்பாக பெறுகிறார்கள். எனவே அவர்கள் சுப நிலையில் வலுவாக இருப்பது இருந்து திசைகள் நடந்து புத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு கடன்கள் அடைபடும். முக்கியமாக லக்னம் லக்னாதிபதி வலுவை கூறிவிட்டோம். அதே போல் இந்த திசைகள் நடக்கும் போதும் உங்களுக்கு ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலங்கள் கோச்சாரத்தில் இல்லாமல் இருப்பது மிக அவசியமாகும். மேலும் குருவின் பலம் தரும் 2, 5 ராசிக்கு ஜென்ம ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குருவின் பலம் ஏற்படும் காலங்களாக கூடுதலாக அமைந்துவிட்டால் மிகவும் சிறப்பான முறையில் கடன்கள் எளிதாக அடைபடும். எனவே ஒரு மனிதனுக்கு கடன்களை அடைய வேண்டும் என்றால் கிரகங்களின் அமைப்புகளிலும் கடன்கள் ஏற்படும். கடன் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் என்றாலே சனியும் செவ்வாயும் முக்கிய கிரகங்களாக அமைந்து விடுகிறார்கள். சனி செவ்வாய் சுப கிரகங்களின் தொடர்போடு இருந்துவிட்டால் அந்த கடன்கள் ஓரளவு அடைபடும். கடன்கள் வாங்கி லாபங்களையும் அனுகூலங்களையும் பெறும் அமைப்பையும் அந்த கிரகங்களும் கொடுக்கும்.
ஏன்னா எல்லா கிரகங்களுமே ஒவ்வொரு லக்கணங்களுக்கு யோகாதிபதிகளாக வந்து விடுவார்கள். லக்ன ரீதியாகவும் பலன்கள் மாறுபடும். இது பொதுவான விதி அமைப்பாகும். அந்த வகையில் உங்களுக்கு பொதுவாக மேஷ லக்னக்காரங்களுக்கு எடுத்துக்கொண்டால் மேஷ லக்னக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வருவர் புதன் ஆவார், பகை கிரகமாவார். எனவே அவர் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராகவே இருப்பார். அதே நேரத்தில் 11ஆம் அதிபதியாக நாம் முன்பு குறிப்பிட்ட 11ஆம் அதிபதியாக சனி வந்து விடுகிறார், பாதகாதிபதியாக வருகிறார், லக்னாதிபதிக்கு பகையாகவும் வருகிறார். எனவே மேஷ லக்னக்காரர்களுக்கு முக்கியமாக குருவின் திசையில் வரும்போது எளிதாக கடன்கள் அடைபடும். அதே நேரத்தில் சந்திரன் சூரியன் திசையில் நல்ல சுப நிலையிலிருந்து நடத்தும் போதும் அவர்களுக்கு கடன்கள் அடைபடும். அதேபோல் ரிஷப லக்னக்காரங்களுக்கு 11ஆம் அதிபதியாக 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குருவே வந்து விடுகிறார், தன் லக்னாதிபதிக்கு பகைக்கிரகமும் வருகிறார். எனினும் 11ஆம் அதிபதிகளுக்கு ஒரு சிறப்புத்தன்மை, அவர்கள் சுப நிலையில் இருந்தால் கடன்கள் அடைபடும், வலுவாக இருந்து நடக்கும்போது கடன்கள் அடைபடும். எனவே ரிஷப லக்னக்காரங்களுக்கு 5க்குரிய புதனின் திசை, 2 5க்குரிய புதனின் திசை கூடுதலான சிறப்பை பெறும். கூடுதலான சிறப்பை பெறும் நிவர்த்தி பெறும் திசைகள் மட்டும் குறிப்பிடுகிறேன். மற்ற திசைகள் சுப நிலையில் இருக்கும்போது 1 5 9க்குரியவர்களும் 4 7 10க்குரியவர்களும் சுப நிலையிலிருந்து திசை நடத்தும் போதும் கடன்கள் நிவர்த்தியாகும் என்பது பொது விதியாக எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே ரிஷப லக்னக்காரர்களுக்கு புதன், மேசத்திற்கு குரு, மிதுனத்திற்கு சுக்கிரன், கடகத்திற்கு குரு, சிம்மத்திற்கு குரு செவ்வாய், கடகத்திற்கும் செவ்வாயை சேர்த்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் கன்னிக்கு சுக்கிரன் புதன் தர்மகர்மாபதிகள், துலாத்திற்கு புதன், விருச்சகத்திற்கு குரு, தனுசிற்கு செவ்வாய் சூரியன், மகரத்திற்கு சுக்கிரன், கும்பத்திற்கு புதன், மீனத்திற்கு சந்திரன் செவ்வாய் கிரகங்கள். எனவே இந்த கிரகங்களின் திசைகள் நடக்கும் காலத்தில் கடன்கள் இந்த லக்னக்காரர்களுக்கு எளிதாக அடைபடும் அமைப்பு பெறுவார்கள். ஆனால் அந்த முன்பே கூறிய அடிப்படை விதியான லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். அந்த கிரகங்களும் அந்த ஸ்தானங்களும் ஸ்தானாதிபதிகளும் சனி செவ்வாய் ராகு கேது பாவக்கிரகங்களுடன் வலுவிழந்த நிலையில் இருக்கக்கூடாது. நல்ல சுபபலமாக வலுவாக இருப்பது அனைத்து வித நல்ல பலன்களையும் கிடைக்கும் அமைப்பாகும். எனவே இந்த வித அமைப்புகளில் ஒருவருக்கு ஜாதக அமைப்பில் இருந்துவிட்டால் நிச்சயம் கடன்களை அவர் அடைத்து விடுவார். கடன்களாலும் அனுகூலங்களும் பெற்று விடுவார் பலர்.
எனவே நீங்கள் கடன் வாங்கும் போதே என்ன தசாபுத்திகளில் வாங்குகிறீர்கள் என்பது முக்கியம். அசுபமான தசாபுத்திகள் வாங்கிவிட்டால் கடன்களை அடைவதும் சிரமமாகும். எனவே நல்ல தசாபுத்திகள், நல்ல நேரங்கள், நல்ல சுப ஹோரைகளில் கடன்களை வாங்கி அடைக்கவும் ஒரு வழியை தேடிக்கொள்ளலாம். எனவே எதையும் அறிவார்த்தமாகவும் செயல்பட்டு மதியாலும் செயல்பட்டால் ஓரளவுக்கு விதியை ஓரளவுக்கு மாற்றி நாம் பலம் பெற முடியும், பயன் பெற முடியும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.